வாழை திரைப்படம் தொடர்பாக இயக்குனர் மாரி செல்வராஜின் வீட்டிற்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் நேரில் வாழ்த்து தெரிவித்தார். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் வாழை. இப்படம் திரைக்கு வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் பலரும் இயக்குனர் மாரி செல்வராஜ் மற்றும் படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மாரி செல்வராஜ் இல்லத்திற்கு நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்த திருமாவளவன் எம்பி மாரி செல்வராஜ் வீட்டில் உணவருந்தி குடும்பத்தாருடன் புகைப்படம் எடுத்துள்ளார். கதை நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் மக்கள் நிச்சயம் கொண்டாடுவார்கள் என்பதற்கு வாழை திரைப்படம் ஒரு உதாரணம் என இயக்குனர் மாரி செல்வராஜ் தெரிவித்துள்ளார்.
படம் தேட்டருக்கு வருமா வராதா அப்படின்னு சும்மா எதுவுமே பிளான் பண்ணல. நாங்கள் சும்மா அந்த கதை, இந்த படம் இந்த படமாக மட்டும் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு ஆரம்பித்த ஒரு படம். நிச்சயமாக மக்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அது சின்ன கதை, பெரிய கதை, பெரிய ஹீரோ யாரெல்லாம் பார்க்காம அந்த கதை ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப நேர்மையாகவும் இருந்துச்சுன்னா அதை மக்கள் கொண்டாட தயாராகுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக வாழை அமைஞ்சிருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.